ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் பெய்த கனமழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் வழங்கினார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன், சேரன் மகாதேவி பேரூராட்சி செயல் அலுவலர் காதர், சேரன் மகாதேவி திமுக ஒன்றிய செயலாளர்கள் முத்துப்பாண்டி என்ற பிரபு, முத்துகிருஷ்ணன், பேரூர் கழக செயலாளர் மனிஷா செல்வராஜ் மற்றும் சேரன் மகாதேவி பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏம்மா ஏம்மா மேடம், நீங்க உள்ள போங்க. இல்ல இல்ல, கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். இந்த சாமி அப்படியே. மேடம், நீங்க கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் பின்னால போ, இறங்கி பின்னால போங்க.
வாங்கம்மா, வாங்க. வாங்கிடுங்க, வாங்கம்மா.
வாங்கம்மா. பை பை பை
பேக் அப்படி திரும்பி பேக் பேக்ல கை கவரோட கவரோட வச்சுக்கோங்க.
இல்லைங்க, ரேகையில கையை வைக்கணும்னா பைய எடுத்துக்கங்க.
அதுக்கப்புறம் கையில் எடுத்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.